அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்ன பதியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. கேள்விகள் ஆயிரம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம மனசுக்குள்ளே ஆயிரம் கேள்வி இருக்கும். நம்ம புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பாட்டு பாடியிருப்பாங்க, ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை அப்படின்னு. அது மாதிரி நம்ம மனசில் திடீர் திடீர்னு ஆயிரம் கேள்விகள் வரும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா பிகினர்ஸ் அப்படிங்கிற நம்ம ஏஎல்பி அப்படிங்கிறல பேசிக் படிக்கிறவங்களுக்கும், ஒரு சிலருக்கு சரிங்களா அட்வான்ஸ் படிக்கிறவங்களுக்கும் திடீர்னு டைம் கரெக்ஷன் அப்படின்னு பண்ணுறதுல வந்து சின்ன சின்ன ஐயப்பாடுகள் வந்து வரும். இது நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம பண்ணுறது கரெக்டாக தப்பா அப்படின்னு, அதற்கான ஒரு பதிவு தான் இது. சரிங்களா? என்ன பதிவு அப்படின்னா, பொதுவாகவே பார்த்திங்கன்னா நவாம்ச புள்ளியவும் சரிங்களா ராசி கட்டத்தோட இணைச்சி பலன் எடுக்கிற அற்புதமான ஜோட வித்தையை கண்டுபிடித்த நமது ஆசிரியர் வீர திரு பொதுவுடைமூர்த்தி ஐயாவுக்கு முதல்ல வந்து நம்ம வந்து நன்றி சொல்கிறோம். சரிங்களா? ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படிங்கிற மாதிரி நமக்கு பலன் எடுக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது எந்த நேரத்தில் நவாம்ச புள்ளி அட்சய லக்னத்திற்கு எப்படி போனால் நமக்கு அந்த செயல் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத நவாம்ச புள்ளி வந்து நமக்கு வந்து சுட்டி காமிக்கும். சரிங்களா? ஒரு உதாரணத்துக்கு ஒன்று நான்கு ஏழு பத்து அப்படிங்கிற நவாம்ச புள்ளியில் நவாம்ச புள்ளி தொடர்பு கொண்டு போகும் பொழுதும், இரண்டு ஐந்து எட்டு பதினொன்று அப்படிங்கிற காலங்களை தொட்டு செல்லும் பொழுதும் நம்மளுக்கு வந்து ஒரு குழந்த அப்படின்னா கிடைக்கும், திருமணம் அப்படின்னா கிடைக்கும். சரிங்களா? இப்போ ஒரு சில நேரங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு ஐந்து எட்டு பதினொன்று அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கடந்த காலத்திற்கான நிகழ்வாக ஐயா சொல்கிறாங்களே, அதில் எப்படி திருமணம் முடியும், அதில் எப்படி கல்யாணம் குழந்தை கிடைக்கும் அப்படின்னு ஒரு சிலருக்கு சின்ன சின்ன கேள்விகள் வரும். வேறு ஒன்றும் இல்லைங்க, ஐயா நடந்த நிகழ்வுக்கான பலன். சரிங்களா? ஒரு வரன் இருக்குது, நம்ம வந்து மேட்ரிமோனியில் நம்ம ஜாதகத்தை கொடுத்துருக்குறோம், நம்ம பிள்ளை ஜாதகத்தை. அவங்க வந்து மாப்பிள்ளைக்கு வாங்கிட்டு போயிருக்காங்க, நெருங்கி வருவது போல் வந்திருக்கும், திடீர்னு விலகி போயிருப்பாங்க, வேறு ஒரு பெட்டர் பார்ப்போன்ட்டு போயிருப்பாங்க. திரும்ப ஏதோ ஒரு சூழ்நிலைக்கு திரும்ப நம்மகிட்டே வருவாங்க. வந்து நாங்கள் இதுக்கு முன்னாடி உங்கள் ஜாதகத்தை மேட்ரிமோனியில் பார்த்துருந்தோம், திரும்பியும் என் பையன் வந்து உங்கள் பொண்ணைய மற்ற பெண்ணோட கம்பேர் பண்ணுறப்ப உங்கள் பெண் நல்லா இருக்காங்கன்னு தெரியுறாங்க, அதனால் ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்ட்டு வருவாங்க. அதாவது ஏற்கனவே பார்த்த வரனாக கூட இருக்கலாம். சரிங்களா? இது ஒரு நிகழ்வு. திடீர்னு பார்த்தீங்கன்னா எதிர்பாராதமாக திடீர்னு ஒரு வரன் வரும். முப்பது நாள் நாற்பது நாள் ஒன்று ஐம்பது நாளைக்குள்ள கல்யாணம் முடிஞ்சிடும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நவாம்ச புள்ளி இரண்டு ஐந்து எட்டு பதினொன்று டச் ஆகி போகிறப்ப நமக்கு கல்யாணம் முடிக்கும். ஆனால் ஒன்று நாலு ஏழு பத்து அப்படிங்கிற அந்த நவாம்ச புள்ளி தொட்டு செல்லும் பொழுது எப்படின்னா முத முதல்ல பொண்ணையும் மாப்பிள்ளையும் பார்ப்பாங்க, பொண்ணை தனியாக கோயிலில் வச்சு பார்ப்பாங்க. அப்புறம் மாப்பிள்ளைகிட்ட போய் சொல்லுவாங்க, பொண்ணை கோயிலில் பார்த்தேன் பிடிச்சிருக்கு அப்படிம்பாங்க. அப்புறம் மாப்பிள்ளை தனியாக ரகசியமாக பார்ப்பார். அப்புறம் பொண்ணு மாப்பிள்ளையும் நேருக்கு நேராக சந்திக்க விடுவாங்க. பிடிச்சிருக்குன்னு சொன்ன பிறகு கோயிலில் வச்சு பூ வைப்பாங்க.
பிறகு ஊர் அறிய ஒரு மண்டபம் பார்த்து நிச்சயதார்த்தம் அப்படின்ற ஃபங்க்ஷன் நடத்துவாங்க. அப்புறம் நிச்சயார்த்தம் நடந்ததுலேருந்து கல்யாணத்திற்கு ஒரு மூணு நாலு மாதம் கேப் இருக்கும். அப்போனா இந்த கல்யாணத்திற்கான திட்டமிடுதல் அப்படிங்கிறது மெதுவாக ஸ்லோவாக, சரிங்களா, பதறாமல் நான்கு மாதங்கள் ஐந்து மாதங்களோடு இழுத்து செல்லும். அதுதான் ஒன்று நாலு ஏழு பத்தில் நடக்கிறது. சரிங்களா? பொதுவாகவே பார்த்திங்கன்னா டி நைன் அப்படின்னா நவாம்ச புள்ளி ஏழை தொட்டு செல்லும் பொழுது மாப்பிள்ளை வீட்டிலேருந்து, இப்போ நான் வந்து ஒரு பெண் வீடுன்னு வச்சுக்கோங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ரொம்ப விரும்பி வருவாங்க. உங்கள் பொண்ணை கொடுங்க உங்கள் பொண்ணை கொடுங்கன்னு மாறி மாறி கேட்டு வருவாங்க. சரிங்களா? இது வந்து அந்த நவாம்ச புள்ளி ஏழு போகிறப்ப நமக்கு வந்து கிடைக்கும். இப்படி இருக்கப்ப திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை அப்படிங்கிறது நவாம்ச புள்ளி வந்து ஒன்பது போகிறப்பையும் கிடைப்பதற்கான பிராப்த கூறுகள் அதிகம் உண்டு. சரிங்களா? இதை நம்ம எப்படி உணரலாம் அப்படின்னோம்னா, ஒரு சிலருக்கு, சரிங்களா, திடீர் திருமணம், விரைவான திருமணம், காதல் திருமணம் அப்படிங்கிற மாதிரி டி நைன் எட்டு போகிறப்ப கல்யாணம் முடிச்சிருவாங்க. திடீர் திருமணம், வீட்டுக்கு தெரியாமல் அவசரப்பட்டு ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுறது, இதெல்லாம் எட்டுக்கு வந்துடும். அப்போனா திரும்ப பார்த்தீங்கன்னா அடுத்த நட்சத்திர புள்ளி ஒம்போதாக போகும். ஒரு சில நேரங்களில் லக்னங்கள் நகழும் பொழுது திரும்ப நட்சத்திர புள்ளி ஒன்பதாகவே செல்லும். அப்படிப்பட்ட நட்சத்திர புள்ளிகள் என்னென்ன அப்படின்னா, கார்த்திகை ஒன்று ஒம்போதில் போகும், கார்த்திகை இரண்டு லக்னம் மாறிடும், ரிஷபம் ஆகிடும், ஆனால் டி நைன் ஒம்போதில் போகும். அப்படின்னா ஒரு நபர் பரணி நாலு போகிறப்ப திடீர் திருமணம், விரைவான திருமணம் முடிச்சுக்கிட்டாரு அப்படின்னா அவங்களுக்கு வந்து குழந்தை எப்போ கிடைக்கும் அப்படின்னா கார்த்திகை இரண்டு போகிறப்ப, அதாவது லக்னம் நகன்றும். சரிங்களா? லக்னம் நகன்ற பிறகு டி நைன் ஒம்போதில் போகும், அந்த நேரத்தில் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் எங்களை மாதிரி பெரியவங்க நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு இருந்திருக்கும், குழந்தையே இருக்காது. கல்யாணம் முடிஞ்சு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் பத்து வருஷம் கூட காலதாமதமாக இருக்கும். குழந்தைக்காக கோயில் குளம் போகாத கோயிலுக்கெல்லாம் போயிருப்பாங்க. எதை சாப்பிட சொன்னாலும் சாப்பிடுவாங்க. சரிங்களா? எந்த ஆஸ்பத்திரி போக சொன்னாலும் போவாங்க, எந்த கோயிலில் போய் எந்த பரிகாரம் பண்ண சொன்னாலும் பண்ணுவாங்க. இப்படி குழந்தைக்காக தவமாக தவம் கிடப்பாங்க. அப்படிப்பட்டவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்மளுக்கு வந்து அந்த நவாம்ச புள்ளி அப்படிங்கிற வந்து ஒன்பது எட்டு செல்கின்ற காலமாக இருந்தாலும் நம்மளுக்கு வந்து லக்னம் மாறும் பொழுது, இப்போ நம்ம சொன்னோம்ல, மேச ஏழ்பிலேருந்து அடுத்த ஏழ்பி ரிஷபமாக போகும் பொழுது கார்த்திகை இரண்டுங்கிறது நவாம்ச புள்ளி ஒம்பது எட்டு தொட்டு செல்லும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடக ஏழ்பியாக போகுது, அந்த கடகத்தில் பார்த்தீங்கன்னா ஆயில்யம் நாலு அப்படின்னு டி நைன் ஒம்பது போகும். அடுத்த லக்னம் சிம்மம் அப்படின்னு வரும்பொழுது மகம் ஒன்று அப்படிங்கிறதும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா டி நைன் ஒம்பது தான் தொட்டு செல்லும் நவாம்சம். அப்படின்னா இவங்களுக்கு நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சிம்ம ஏல்பி போகிறப்ப கையில் குழந்தை கிடைக்கிது அப்படின்னா டி நைன் ஒம்போதில் போகுதுன்னா குழந்தை கிடைக்கும். ஒன்பதுலேயும் பிள்ளை உண்டு. ஒன்று நாலு ஏழு பத்து ரெண்டு ஐந்து எட்டு பதினொன்று ஒன்பதிலும் குழந்தை உண்டு அப்படின்னு உணரணும். அதே மாதிரி விசாக நட்சத்திரம் மூன்றாம் பாதம், விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம் ரெண்டுமே நவாம்ச புள்ளி ஒம்போதில் போகும். அவிட்டம் ரெண்டு அவிட்டம் மூணு அதுவும் டி நைன் வந்து ஒம்போதில் தான் போகும். ஆனால் அடுத்த லக்னம் நகலும் பொழுது வருகின்ற முதல் நட்சத்திர புள்ளியில் இருக்கிற நவாம்ச புள்ளி ஒம்போதுங்கிறத நம்ம கணக்கு எடுத்துக்கணும். அதில் தான் கிடைப்பதற்கான சந்தர்ப்ப கூறுகள் அதிகமாக உண்டு. ஏன் அப்படின்னா நம்ம ஐயா என்ன சொல்கிறாங்க, ஒரு லக்னம் போகிறப்ப அடுத்த லக்னம் மாறும் பொழுது கிரகங்களுடைய ஆதிபத்திய தன்மைகள் அனைத்துமே மாறுது. அப்படி மாறும் பொழுது கையில் குழந்தை கிடைக்கும். ஒரு சில நேரங்களில் தெய்வாதீனமாக டி நைன் பன்னிரெண்டு போகிறப்பையும் குழந்தை கிடைக்கும். என்ன காளிமுத்து, ஒன்று நாலு ஏழு பத்துனா ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னா இப்போ ஒம்போதுனா திரும்ப பன்னெண்டுக்கு வந்துட்டியே அப்படின்னா உண்டு. எப்படி அப்படின்னா, எனக்கு ரொம்ப நாளாக பிள்ளை இல்லைங்க. எனக்கு வந்து விந்தணுவை சோதனை பண்ணுறாங்க. டாக்டர் வந்து அது நீந்தி போகிற தன்மை வந்து கம்மியாக இருக்குது, ஸ்லோவாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்கிட்ட பணம் காசு நிறையா இருக்குங்க, நான் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறேன். அப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்க, என்னோடய விந்தணுவை எடுத்து சேமிப்பு பண்ணி, இப்போ ஐவிஎஃப்ங்கிறது வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குங்க, டெஸ்ட் டியூப் பேபிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரிங்களா? நம்மளுடைய விந்தணுவை எடுத்து பெண்ணோட கருமுட்டையும் வெளியில் எடுத்து ரெண்டையும் குறிப்பிட்ட வெப்ப விதாச்சாரத்தில் இணைய வச்சு குழந்தையாக கருண்டாக்குவதற்கு தன்மை. சரிங்களா? அதற்கப்புறம் பெண்ணுக்கான கர்ப்பப்பை சூழ்நிலை நல்லாக இருக்கிற தன்மையில் அதை வந்து கர்ப்பப்பையில் விட்டுருவாங்க. சரிங்களா? ஐவிஎஃப்ம்பாங்க. அப்புறம் இந்த முறைப்படி அதீதமான முயற்சி எடுத்து அதீதமான விரயங்கள் செய்து ஒரு குழந்தை கருவுண்டாகி வளரும் பொழுது அது ஆணுக்கு டி நைன் அப்படிங்கிறது பன்னிரெண்டாகும். பெண்ணும் தான் வயிற்றுல குழந்தைய வளர்க்குறாங்க, சுமக்கிறாங்க, பிள்ளை பெறுகின்றாங்க. சரிங்களா? அவங்களுக்கு வந்து நவாம்ச புள்ளி ஒன்று நாலு ஏழு பத்து ரெண்டு ஐந்து எட்டு பதினொன்றில் வரும். அதாவது பெண் வந்து கருவை சுமக்கிறாங்க, அவங்க தான் குழந்தை பெறுறாங்க. அப்போனா அவங்களுடைய நவாம்ச புள்ளி கரெக்டாக வந்துடும். ஆணுக்கு மட்டும் பன்னிரெண்டாக வரும். சரிங்களா? அப்புறம் மற்ற ஈவெண்ட்டை வச்சு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கணும். இப்படியும் குழந்தை கிடைப்பதற்கான பிராப்த கூறுகள் வந்து உண்டு அப்படின்னு தான் நம்ம உணர முடியும். சரிங்களா? ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தத்து பிள்ளை எடுத்திருப்பாங்க. அதாவது அதுவும் என் பிள்ளை தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த நவாம்ச புள்ளி வந்து சரியாக நமக்கு வந்து இணைந்து வராது அப்படிங்கிறத நம்ம உணரணும். அப்படின்னா நவாம்ச புள்ளிகள் அப்படிங்கிறது நம்மளுக்கு இன்றைய நிகழ்வு என்ன அப்படிங்கிற திட்டமிடுதல் என்ன அப்படிங்கிறத நம்மளுக்கு சுட்டி காமிக்கும். முக்கியமாக குழந்தை சார்ந்த விஷயத்துலையும் திருமணம் சார்ந்த விஷயத்துலையும். அப்படின்னா மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு போகிறப்ப கல்யாணம் முடியுமான்னு ஒரு கேள்வி வந்துடும். குழந்த ஒம்போதில் கிடைக்கும்ட்டீங்க, குழந்த பன்னெண்டில் கிடைக்கும்ட்டீங்க, ஒரு கல்யாணங்கிறது பன்னெண்டில் கிடைக்குமா, மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டில் கிடைக்குமா அப்படின்னா அது இல்லைங்க, சாத்தியம் இல்லை. இதை வந்து நம்மள்ட்ட வந்து நிறையா பேர் கேட்டிருக்கிறாங்க. இப்படி அடுத்த லக்னம் நகலும் பொழுது என்னோடய பிள்ளைக்கு கல்யாணம் முடியுமா? ஏன்னா டி நைன் வந்து ஒம்பது போகுது, அடுத்த நவாம் அட்சய லக்னம் மாறும் பொழுதும் டி நைன் ஒம்பது போகுது. அப்போனா அதற்கான நிகழ்வு நடக்குமானா அதற்கான பிராப்தம் கம்மி, திருமணங்கிறது வந்து கம்மியாகிடுது. சரிங்களா? குழந்தைங்கிறது வந்து நம்ம ஏறாத கோயில் இருக்காது, போகாத வழிபாடு செய்யாமல் இருந்திருக்க மாட்டோம். ஏகப்பட்ட வைத்திய முறைகள் சாப்பிட்ருப்போம். மண்ணை சாப்பிட்னா மண்ணை சாப்பிடுவோம், என்ன செய்ய சொன்னாலும் செய்வோம். மலங்காடு ஏறி இறங்கி ஒரு கோயில் இருக்குது போய் கும்பிட்டோன்னா கஷ்டப்பட்டுனாலும் கோயில் குளத்துக்கு போய் சாமி கும்பிட்டுருப்போம். இதனுடைய பலனாக கிடைக்கும். சரிங்களா? இப்படி தான் நம்ம வந்து எடுத்துக்க முடியும். அப்படின்னா நேர திருத்தம் அப்படின்னு பண்ணும் பொழுது வீட்டில் பிறந்தவங்களுக்கு பதிமூன்று நிமிடங்கள்லேருந்து இருபத்தாறு நிமிடங்கள் வரைக்கும் ஒவ்வொரு நிமிடமாக குறைச்சி கொண்டு வரணும். சரிங்களா? ஆஸ்பத்திரியில் பிறந்தவங்களுக்கு பதிமூணு நிமிஷத்துக்குள்ளே குறைச்சிக்கிடணும். அதாவது ஒரு நட்சத்திர புள்ளி. சரிங்களா? கூட்டுவது அப்படின்னா ஏழு நிமிஷத்தை தாண்டக்கூடாது, இவ்வளோ தான். அது வந்து வீட்டில் பிறந்தாலும் சரி, ஆஸ்பத்திரியில் பிறந்தாலும் சரி. ஒரு சில நபர்களுக்கு சந்தர்ப்ப சூழ்நிலையாக வீட்டில் பிறந்தவங்க இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தஞ்சி அந்த ரேஞ்சில் பிறந்தாங்க, வீட்டில் பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு சில நேரங்களில் பதிமூணு நிமிஷம் வரைக்கும் கூட்டுவதற்கான தன்மைகள் இருக்கும். பெரும்பாலும் ஏழு நிமிஷத்தை தாண்டாது கூட்டுறது, குறைப்பது தான் கொஞ்சம் குறைச்சி கொண்டு இருக்கும். சரிங்களா? இதில் வந்து பேசிக் படித்தவங்களும் இதை பயன்படுத்திக்கலாம். நம்ம வந்து அதிகமாக படிச்சிருக்கோம், நிறையா படித்தா தான் அந்த நேரத்திருத்தம் பண்ண முடியுமானா இல்லை, பேசிக் படிக்கிறப்ப பண்ண முடியும். ஏன்னா நான் பேசிக் படிக்கிறப்ப இந்த நேரத்திருத்தம் பண்ணேன். சரிங்களா? பண்ணி தான் நிறையா பேருக்கு பலன்னு சொல்லி அது கரெக்டாக இருந்தது. ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன். ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி வியாழக்கிழமை, இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை, வியாழக்கிழமை மண்டல பூஜை அப்படின்னு ஐயப்பன் கோயில் மண்டல பூஜை பண்ணாங்க. அங்கே வந்து சாப்பிடுவதற்கு நான் போயிருந்தேன். சாப்பிட்டுட்டு கீழே இறங்கி வண்டி எடுத்து கிளம்புறப்ப ஒரு பொம்பளை பிள்ளை என்னை பார்த்து சிரித்தாங்க. சிரிச்சுட்டு, ஏன்னா நீங்கள் நான் போகிற வழியை சொல்லி அந்த வழியாக தானே போவீங்க நாங்கள். ஆமாங்க அம்மானே. என்னுடைய பிள்ளையை கொண்டு போகிறீங்களா அப்படின்னாங்க. ஒரு சின்ன பிள்ளை, ஒரு நாலு வயசு, நாலாம் கிளாஸ் அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைகிட்ட அந்த குட்டி பிள்ளையை கையில் கொடுத்து, நாங்கள் நடந்து வர தூரமாக இருக்கோம், நீங்கள் இந்த பிள்ளைய அங்கே இறக்கி விட்ருங்க அப்படின்னாங்க. எனக்கு அவங்கள யாருன்னு தெரில. நான் அப்படியே பேந்த பேந்த முழித்தேன். அவங்க சொன்னாங்க, அண்ணே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட ஜாதகம் பார்த்தேனே, நூறுரூவா கொடுத்து ஜாதகம் பார்த்தேனே, உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? நான் நேரம் ரொம்ப குண்டாக இருந்தேனே, குழந்தைக்காக கேட்டேனே, நாலு அஞ்சு வருஷமாக குழந்தலான்னு சொன்னேனே, நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஒரு வருஷம் ஒரு வருஷம் கழித்து குழந்த கிடைக்குமா அப்போ நீங்கள் ஐடியா சொன்னீங்க. அதன் அடிப்படையில் நாங்கள் ஒரு தைரியமாக கோயில் கோயில் சார்ந்த வழிபாட்டு முறையில் பண்ணோம்னே, நீங்கள் சொன்னபடி பிறந்த குழந்த தான் உங்கள் வண்டியில் இப்போ நான் ஏற்றி வச்சுருக்கேன் பாருங்கள் அப்படின்னாங்க. எனக்கு சந்தோஷம், பயங்கர சந்தோஷம். நம்ம ஒரு ஆளுக்கு பலன் சொல்லி அவங்களுக்கு ஒரு குழந்த பிறந்து, சரிங்களா, அந்த பிள்ளை நம்ம வண்டியில் வருது. நான் போகிற போகிற வழியில் அந்த நாலாம் கிளாஸ் அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளை மடியில் அந்த குட்டி பிள்ளைய வச்சுருந்தது. மத்தியான நேரம் வெயில் எங்கள் ஊரில் அதிகமாக இருக்கும், நடந்து வர கஷ்டப்படுறதுனால கொடுத்தாங்க. அந்த பொண்ணு நேரம் மெலிஞ்சிருந்தாங்க, முதல்ல குண்டாக இருந்தாங்களாம். சொன்னாங்க, நீங்கள் சொன்ன மாதிரியே குழந்தை கிடச்சிருச்சுனே, என்னுடைய குலதெய்வம் பேரே வச்சுருக்கிறோமே. அவங்க வந்து நம்ம எட்டயபுரம் பக்கத்தில் எப்போதும் வென்றான் சோழச்சாமி கும்பிடுவாங்க. அதான் சோழையப்பன் பேர் வச்சுருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். அந்த கோயிலில் மணி எடுத்து கட்டின பிறகு குழந்தை கிடச்சதுனாங்க. சரிங்களா? இப்போ இதெல்லாம் நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, குழந்தைக்காக வெகு காலம் காத்திருக்கிறவங்க கோயில் கோயில் சார்ந்த வழிபாட்டு முறைகள் செய்யும் பொழுது ஒன்று நாலு ஏழு பத்துலேயும் கிடைக்கும், ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்றுலையும் கிடைக்கும், ஒரு வேளை டி நைன் ஒன்பது போகிறப்பையும் கிடைக்கும். ஆனால் லக்னம் நகண்ட பிறகு வர்ற டி நைன் ஒன்பதை எடுத்துக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை நம்மளுக்கு எழுகின்ற விளக்கங்களை யாருனாலும் நம்ம ஒன்றுக்கு ஒன்று கலந்து பேசுகின்ற அற்புத ஜோட நிகழ்வாக இருக்கிறது நம்மளோட ஏஎல்பி அப்படின்னா. இது வந்து ஏஎல்பி இப்போ நம்ம போடுற பதிவு வந்து ஏஎல்பி படித்தவங்களுக்கு தான் பயன்படும் அப்படின்னு பொதுமக்களுக்கு வந்து புரிஞ்சிக்கிட முடியும். ஒருவேளை எனக்கு ஜோடம் தெரியும் அப்படின்னா அவங்களே நம்ம சொல்கிற அந்த வழிமுறையில் ஒரு கம்பேர் பண்ணி தனக்கு தானே நேரத்தை தான் பண்ண முடியும். ஆனால் அதுக்கு வந்து கொஞ்சம் மேனுவலாக ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். சரிங்களா? இந்த ஜோட முறை வழிவகுத்த நம்ம குருநாதர் அவர்களுக்கும் மூத்த குருமார்களுக்கும் நன்றி சொல்கிறோம். நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும். வழக்கம் போல் ஏன் என்ற கேள்வி கேட்காமல் வாழ்க்கை இல்லை. நம்மளுக்கு ஒரு புரிதல் வேணும் அப்படின்னா நம்ம வந்து ஆயிரம் கேள்விகள் கேட்க கடமைப்பட்டவங்க அப்படின்னு அந்த தருணத்தில் உணர்வு வைக்கிறோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.